சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கத்தா, ஷேர் பண்ணுங்கத்தா. என்னத்தா இப்படி பண்ணுறீங்களேத்தா? எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்ட உங்கள் உசேன் பாபாய் தான் பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மார்வாரில் பெண் குதிரை. இதனுடைய கலர் நரிசம்மன். இதனுடைய உயரம் குழாம்புக்கு மேலே அறுபது இன்ச்சு. இது ஏற்கனவே ஒரு வீடியோ உங்களுக்கு பண்ணி போட்டிருக்கேன். இதனுடைய விலை ஐம்பதாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுக்கு முந்தைய போட்டிருந்த வீடியோவில் இப்போ நம்ம ஆம்பூர் பர்வேஷ் பாய்கிட்ட இருக்க, அதுக்கு முன்னே அதே ஆம்பூரில் வேற ஒரு பாய்கிட்ட இருந்தது. அந்த பாய்கிட்ட இருக்கும்போது மூணு லட்ச ரூபான்னு நான் தான் போட்டிருந்தேன். இப்போ பர்வேஷ் பாய் தான் வாங்கி வச்சுருக்காரு. அவர் கட்டாந்தரையில் தான் அந்த குதிரை இருக்குது. வண்டியில் போகுது, ஏர் சவாரி போகுது, கடியில் உதையில்லை. அப்புறம் காலுக்கு அடியில் பூந்து வராரு. நல்ல ஒரு குணம் உள்ளது. பதினோரு சுழி சுத்தம், தவமணியோடு இருக்க, கீழ்கொடை இருக்குது, பஞ்சகல்யாணி தான். நல்ல ஒரு தரமான குதிரை. இதனுடைய விலை அவங்க சொல்லி நாம் அப்போ போட்டிருந்தது மூணு லட்சம் போட்டேன். பாய் இதில் பாதி விலை குறைச்சி போட்டுக்கலான்னு பர்வேஷ் பாய் சொன்னார். யாருக்காவது பாருங்கள், ரெண்டு பல்லு தான், வயசும் ரெண்டு பல்லு, நல்ல இளங்குதிரை. சின்ன பையனே பாருங்கள் பிடிக்கிறான், ஒன்றுமே பண்ணுறதில்ல. கால் சந்துக்குள்ளே பூந்து வெளியே வரான் அவனும். கடி இல்லை, உதையில்லை, நல்ல ஒரு குணமுள்ள குதிரை, பெண் குதிரை, மார்வார், சுழி சுத்தம், தவமணியோடு இருக்க, நெத்தி சுழி கொடை மேலே கொடை, அதாவது கீழ் கொடை. மற்றபடி எந்த தப்பும் அதில் இல்லை. யாருக்காவது வேணும்னா ஆம்பூர் பர்வேஷ் பாய் கடை தான் இருக்குது. நான் இதில் என்னுடைய நம்பர் கொடுப்பேன். உங்களுக்கு தேவைன்னா பர்வேஷ் பாய் சேனலில் ஓப்பன் பண்ணி அவர் நம்பரும் வரும். நீங்கள் டைரெக்டாக அவருக்கே ஃபோன் பண்ணி பேசினாலும் சரி, இல்லை எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாலும் சரி, போய் பார்க்குறதா பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா குதிரையை ஓட்டி பார்த்து வாங்கிட்டு வாங்க. நேரில் போனீங்கன்னா முன்ன பின்ன விலையை அனுசரித்து ஏதோ ஒன்று பார்த்து வாங்கிட்டு வரலாம். ஆம்பூரில் தான் இருக்க. நல்ல குணமுள்ள குதிரை, பெண் குதிரை, ரெண்டு பல்லு தான், எல்லாம் குதிரை. வண்டியில் போகுது, ரைடு பாருங்க, சின்ன பையன் பூந்து வெளியே வரான். அதனுடைய வீடியோவும் உங்களுக்கு போட்டிருக்கேன். நல்ல குதிரை. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு.